இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Delhi அரசு 2021இல் புதிய மதுபான கொள்கை அமல்படுத்தியதில் முறைகேடுகள் நடந்ததாக புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் சிபிஐ, அமலாக்கத்துறை வழக்கு பதிந்து தனித்தனியாக விசாரிக்கின்றன. இந்த வழக்கில் Delhi முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா, அக்கட்சி எம்பி சஞ்சய் சிங் உள்ளிட்டோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டனர். தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா கடந்த 15ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். முதல்வர் Arvind Kejriwal ஐயும் விசாரணைக்கு ஆஜராக கோரி கடந்த ஆண்டு நவம்பர் முதல் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பி வந்தது. இதுவரை 9 முறை சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் அமலாக்கத்துறையின் சம்மன் சட்டவிரோதமானது என்று கூறி Arvind Kejriwal ஆஜராக மறுத்து வந்தார். இது தொடர்பாக Delhi ஹைகோர்ட்டில் நடந்த Kejriwal இன் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. பின்னர் அமலாக்கத்துறை கைதுக்கு தடை விதிக்குமாறு Kejriwal தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த Delhi ஹைகோர்ட் கைதுக்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது. இந்த சூழலில் 12 அதிகாரிகள் கொண்ட அமலாக்கத்துறை குழுவினர் இன்று மாலை Kejriwal இன் வீட்டில் திடீர் சோதனை நடத்தினர். இதனால் Delhi ஹைகோர்ட்டின் உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் Kejriwal மேல்முறையீடு செய்தார். இதனை அவசர வழக்காக விசாரிக்க கோரி பதிவாளருக்கு கடிதம் எழுதினார். ஆனால் அவசர வழக்காக விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் மறுத்துவிட்டது. சுமார் 2 மணி நேரம் Kejriwal இடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்ற அமலாக்க அதிகாரிகள் அவரை அதிரடியாக கைது செய்தனர். சோதனை தொடங்கிய போதே ஆம் ஆத்மியினர் அங்கு குவிந்ததால் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. Kejriwal கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அக்கட்சியினர் Delhi யின் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் Arvind Kejriwal வீடு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் அதிவிரைவு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். Kejriwal ஐ கோர்ட்டில் ஆஜர்படுத்தி விசாரணைக்கு எடுக்க அமலாக்க அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். Kejriwal வீட்டில் நடந்த சோதனையில் எந்த ஆவணமும் கைப்பற்றப்படவில்லை என ஆம் ஆத்மி தரப்பில் கூறப்படுகிறது. இதனால் அவரது கைதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட முடிவு செய்துள்ளது. கைதான போதும் முதல்வர் பதவியிலிருந்து Kejriwal விலகப் போவதில்லை, சிறையில் இருந்தபடியே ஆட்சியை நடத்துவார் என்றும் ஆம் ஆத்மி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Arvind Kejriwal கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் Delhi மட்டுமின்றி நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் உட்பட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பலரும் Kejriwal கைதுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.